ஏ பொதுவா இங்க பாரு, மேல எப்படி இருக்குது? நல்லா பாரு, மேல எவ்வளோ நல்லா தான் இருக்கு. குவாலிட்டியா இல்லை.
நான் மனதையை மறந்தேன் நரகர. நான் பெண்ணதையை மறந்தேன் நிச்சயம். நான் பெண்ணதையை மறந்தேன் நிச்சயம்.
மறந்தேன் நிச்சயம்.
ஐயா சாமிங்க,
கோமணம் திருடினாலோ கோமணம் திருடினாலோ
ஐயா வணக்கங்க, வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கம்,
நல்லா நல்லா இருங்க.
வணக்கங்க.
வணக்கங்க, வணக்கங்க. அதுக்கு மேல உட்கார முடியாது என்னால.
ஐயா, என்னை கண்ட மாத்திரத்திலே ஏன் நீங்க நமஸ்காரம் பண்றீங்க?
மாத்திராத்திலே உன்னை பார்க்க சொல்ல நல்லா தெரியுது.
என்னது
நெத்தியில பட்டை.
நெத்தியிலே பட்டியா?
ஆமா, நெத்தியில பட்டு, கைத்தில கொட்டு, கையில கட்டு, இதெல்லாம் வச்சிருக்க வரீங்களே, இதெல்லாம் ஒரு சாமியார் போல் தெரியுது.
திருநீர் வயிற்றிலே என்னை பார்க்கும் அளவிலேயே உன் நேத்திரத்திற்கு
ஒரு சாமியார் போல் தெரியுதுங்க.
ஒரு
சாமியார் போல் தெரியுது.
சாமியாரா?
ஆமாங்க,
அப்படி என்றால் என்னை பார்த்தா உனக்கு சுவாமி மாதிரி தெரியுது.
சாமியார் போல் தெரிகிறது.
அனைத்தையும் துறந்து சன்னியாசி போலவும் சாமியார் போல தெரியுதுனா உண்மையெல்லாம் சாமியார் கிடையாது.
சன்னியாசி போல. ஆமாங்க, உண்மையிலேயே உண்மையிலேயே இல்லையா?
சாமியாரே இல்லடா, இப்ப இல்ல,
உண்மையிலேயே இல்லையா? அப்ப போய் தான் சொல்லப்பா.
பொய் இல்ல. இது ஆதியில் இருந்து சாமியாரா இருந்தது இல்லைனா
ஓ, ஆதியில வந்தது கிடையாது.
இப்ப பாதியில பாதியில வந்த சாமியார் வேடம்.
ஓ மகாராஜா, பாதியில போய் எப்படியா வரும்?
ஆ கேளு கேளு
பாதியில போய் எப்படியா வரும்?
ஏன்டா வராது?
கேட்டு பாடுறா.
பாதியில போய் எப்படி வரும்?
டேய்
சந்தேகமாகிற பாதியில எப்படி வரும்?
ஐயா, யாரும் பிறக்கும் போது சாமியாரா பிறக்கணும், யாரும் வர வாங்கி வரல.
இருக்கும்போது ஓ, அப்படி ஒண்ணும் கிடையாதுங்க.
கால சூழ்நிலை சரியா?
ஆமா, சூழ்நிலை என்ன பண்ணுதுங்க?
ஒருத்தருக்கு அவங்க அந்த பிரச்சனையின் காரணமாகவே இது மாதிரி சன்னியாசமோ இல்ல துறவனமோ சாமியார போறோம்.
ஒருத்தர் ஒருத்தருக்கு காரணமாகவே ஓ சன்னியாசியாக துறவரமோ சாமியாரா போறது உனக்கு மனசுல என்ன கஷ்டம்?
எனக்கு என்ன கஷ்டம்? எப்படி இந்த வடிவம் வந்தது தெரியுமா?
எப்படி வந்தது?
நான் யார்?
உண்மையிலே நீங்க யாருங்க?
சந்திரவனத்திலே உதித்த பஞ்ச பாண்டவரே நடு பிறந்தவன்.
சந்திர குலத்திலே பிறந்து பஞ்ச பாண்டவரே நடு பிறந்து
அடியே பதினோராவது படத்தை அர்ஜுன பெருமான்.
பதினோரு வளர்ந்து அர்ஜுன பெருமானா?
ஆமாண்டா, அர்ஜுனன் தான் அடியே.
அர்ஜுன பெருமானா நீயா?
ஆமா.
போறியா கம்பெனி? போறியா கம்பெனி?
என்னாச்சு?
போறியா கம்பெனி?
டேய் டேய் டேய், ஏன்டா அவ்வளோ கோவம் வருது?
என்ன கோவம் வந்து
ஏன்டா முன்ன சந்தேகம்டா? டேய்,
வேணா கோவம் வராது.
ஏன்
இவரு போய் அர்ஜுன பெருமாள் போயா கம்பெனி.
என்ன சந்தேகம்?
வேற என்னவா?
என்ன அவ்வளவு கோவம் உனக்கு?
சந்தேகம் என்னடா?
வேற என்ன? இவரு போய் அர்ஜுன பெருமானா?
நீ என்ன ஏன் ஒத்துக்க மாட்டேற?
அவங்க அஞ்சு பேர் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிய மாட்டாங்க.
ஐந்து பேரும் நீ கேள்விப்பட்ட வகையிலே ஒருவரை ஒருவர் பிரிய மாட்டார்.
ஆமா, ஆமாங்க, பிரிய மாட்டாங்க. ஆனா அவர் ராஜ வடிவத்தோடு இருப்பாங்க. ஒரு சன்னியாசி போய் ஒரு சாமியார் ஆகிற நீ போய்
உண்மையில் நான் அர்ஜுனன் தான்.
நம்ப முடியாது.
எப்படி இந்த வடிவம்?
எப்படி
அர்ஜுனா இருந்தனா இந்த சன்னியாசி வேடம் பூண்ட காரணம் எப்படி என்றால், பங்காளி செய்த கொடுமையினால் என்ன செய்தார்?
நீங்க எதனாலே எப்படிங்க பங்காளி செய்த கொடுமையினால்
வஞ்சித்தார், நகரத்தார், சூதாடினார், நாடு அமர்த்திக் கொண்டு எங்களை காட்டில் போட்டு காட்டிற்கு சென்ற நாங்கள் ஏழு வருடம்
ஆமாங்க, சூதாடினார் அமர்த்தி காட்டுக்கு ஓட்டி விட்டார். நீங்க ஏழு வருடம்
ஆண்டவன் அருளால் எப்படியோ காலத்தை கழித்தோம்.
எப்படியோ காலம் சொல்லிட்டே வந்தீங்க.
முதல் வனம் சூரிய வனத்திலே சூரிய தேவனால் அளிக்கப்பட்ட அச்சய பாத்திரம்.
அழைக்கப்பட்டு அச்சப்பாத்திரத்தில் நாங்க கேட்க கேட்க
அப்படின்னா தெரியுமா? கேட்க கேட்க அல்ல அல்ல குறையாத ஒரு பாத்திரம்.
ஓ பாத்திரம் கேட்டால் ஒரு வேளை ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடலாம், வந்தாலும் வரலாம்.
சாப்பாடு வேண்டும் என்று கேட்டால் ஒரு வேளை ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், யாரு கேட்டாலும் போடலாம். அப்படி அத்தியாபத்திரத்தின் மூலமாக ஒரு வேலை உண்டு.
அப்படி ஆமாங்க, உணவு உண்டு.
எங்கள் காலத்தை ஏழு வனத்திலே கழித்தோம்.
காலத்தை
ஏழாவது வனம்
வச்சு காலம் வைக்கிறீங்க.
வைக்கும் சமயத்திலே எங்களை தேடி வந்தார்.
சமயத்திலே தேடி வந்து
யார்? வியாச பகவானே வந்தார்.
பகவானே ஓடோடி வந்து பார்த்து, ஆண்டவரே,
வந்து எங்களை பார்த்து, பாண்டவர்களே, நீங்கள் வனத்திலே காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா,
நீங்கள் வனவாசம் முடித்து ஓராண்டு அஜ்ஞாதவாசம் காலம் கழித்து சென்றாலும் உங்களுக்கு துரியனானவன் நாடு கொடுக்க மாட்டான்.
வனவாசம் முடித்து நாடு கொடுக்க மாட்டேன்.
உங்களுக்கு என்ன நடக்கும்?
நான் நடக்கும் சண்டை தான் வரும், ஏற்படும்.
சண்டை தான், யுத்தம் தான் ஏற்படும். யுத்தம் ஏற்பட்டால் உங்களிடத்திலே பலமான தெய்வீக சக்தி வாய்ந்த ஆயுதம் இல்லை.
ஏற்பட்ட பொறுப்பான பொறுப்பான ஆயுதம் உங்க கரத்தில இல்ல.
அப்படி என்று நான் சொல்ல, அப்படி அந்த ஆயுதம் வேண்டும் என்றால் யாரிடத்திலே இருக்கின்ற அண்ணா கேட்க, பரமத்திலே மூன்று சிரம் ஒன்பது சிரமுடைய பாசுபதாஸ்திர கலை பெற்று வந்தால் பகையாளியை வெல்லலாம்
அண்ணா சொல்லு. அண்ணா கேட்க பரம இனத்திலே மூன்று சிறு ஒன்பது எட்டு அணை பெற்று வந்து பகையாளிய சுலபமாக வெல்லலாம் என்று உங்க தாத்தா சொல்லு.
சொல்ல.
ஆமா,
அப்படி என்றால் தவத்திற்கு சிறந்தவர் யார் என்று என் அண்ணா கேட்க, என்ன அவரே என்ன சொன்னார்?
அண்ணா கேட்க என்ன நானே போய் வரேன்.
நானே போய் வரேன் அப்படின்னா எங்க அண்ணன் போனாதான் நடக்கும்.
ஆனா ஒன்னும் போலாம் போற வழியில ஏன்னா உங்க கதை என்னன்னு கேட்டான்னு அங்கேயே உட்காந்துடுவாரு. ஏன்னா அவர் வரலாறு சொல்ல உட்காந்துட்டான்னு வச்சுக்கோ.
அண்ணவருக்கு அதிலே சிறப்பு கிடையாது.
அண்ணவருக்கு அதிலே ஆசிரியர் அவர் கிடையாது.
சரி என்று பீமண்ணா ஒருத்தரா போய் கேட்கிறாங்க, நமக்கு வேண்டாம்.
கேட்கறாங்க வேண்டாம்
ஏன் எனக்கு எல்லா ஆசையும் திறந்தாலும் இந்த பெண் ஆசை மீது கொஞ்சம் சற்று சபலம்.
திறந்தாரு. அதாங்க ஐயா, ஏன்னா உனக்கு பொண்டாட்டினா கொஞ்சம் அதிக ஆசை, அதனால தனித்து இருந்து.
ஆகையால் நான் ஒதுங்கி நின்று இருக்கேன், தனித்திருந்தேன்.
ஆமா, ஆனா
ஆனால் தவத்திற்கு சிறந்தவன் இந்த தனஞ்சயனே அப்படி என்று வியாச பகவான் தெரிவிக்க, நானும் அவ்வண்ணமாகத்தானே அன்னவனத்திலே உபதேசம் பெற்று நமசிவாயா நமச்சிவாயா என்ற ஐந்தைத்து மந்திரத்தை உபதேசித்து வருகின்றேன்.
அப்படி என்று தெரிவிக்க அவனாக அந்த வருடத்திலே பெற்று நமச்சிவாயா நமச்சிவாயா சொல்லிக்கொண்டு கொண்டே இருக்கிறீங்க.
இப்போ உண்மையில் நான் யார்?
இதோ சொல்லிட்டீங்களா அர்ஜுன பெருமா? அர்ஜுன பெருமா இதோ சொல்லிட்டீங்க.
அப்ப சரி சன்னியாசி, ஏய், இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது.
ஓ, இது நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன்.
முக்கியமா என் பங்காளி போய் தெரியக்கூடாது. சொல்லுவியா?
எங்கிட்ட சொல்லிட்டியே அர்ஜுன பெருமா தான் சன்னியாசி ஆனது எங்க சொல்லிட்டு முகான்காரிகள் சொல்லணும்னு நினைச்சுக்கோ.
எப்படி? ஆமா. ம்,
அவர் மொத்த பேரும் சொன்ன மாதிரி தான். ஓ,
நான் உன்னா நம்பி நான் கதை சொன்னேன்.
என்னங்க?
சரி, இப்பொழுது நான் சொன்ன அனைத்தையும் மறந்துவிடும்படி மந்திரம் ஜொலிக்கின்றேன்.
ஓ, மண்டலம் தெரியுமா?
ஓ,
ஓ, மண்டலம் தெரியுமா?
ஆண்டவன் நினைத்தால் எல்லாம் ஒண்ணுதான். அப்படி இப்போது யார் யார்?
சாமி சாமி, ஆமா, அப்படி
சாமியார். அப்படி நான் சாமியார், சுவாமி, ஆ சுவாமி
சுவாமி சுவாமி சுவாமி
எதுவுமே சொல்லிட்டு சும்மா இருக்க போடு.
ஆகட்டும்.
நான் எவையெல்லாம் மறந்துட்டு வருகிறேன் தெரியுமா?
ஐயோ,
குருகுல நாட்டை
குருகுலம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டை
எங்களுக்கு உண்டான ராஜ்யம் எவ்வளோ?
ராஜ்யம் ராஜ்யம்
ஐம்பத்தாறு நாட்டிலே பேர் பாதி நாடு
நாட்டிலே பேர்பாதி நாடு இருபத்தெட்டு.
அதை விட்டு விட்டு அதை மறந்தே
அது மறந்துட்டீங்க, மறந்துட்டீங்க.
என் தாய் சொந்தமா தேவி மூன்றாம் வயிற்றிலே சுமந்து நெற்றி மேல் நிலத்திலே விழ மெத்த வாரத்தோடு விட்டெடுத்தாளே என் தாய்.
குந்தமாதேவி ஆமா சுமந்தி இல்லத்திலே விடு தாய் பெத்தடியானே அம்மாவே மறந்துட்டீங்க.
என் அம்மாவையும் மறந்துட்டா. ஆமா.
பாத்தியா, உங்க அம்மா பண்றது துட்டு கொடுக்குறாங்க.
ஏய்
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ
எங்க அம்மாவை கண்டா எனக்கு பிடிக்காதுங்க.
ஏய், என்ன உங்க அம்மா சொன்னா பிடிக்காது?
எங்க அம்மா எங்க அம்மா கண்டா பிடிக்காதுடா.
உலகத்திலே தெய்வம்
ஆ? என்ன என்ன
எங்க அம்மா கண்டா பிடிக்காதுடா.
எதனால? டேய், பெத்தெடுத்த தாய் தானே தெய்வம்னுவாங்க.
என்ன வேலை சாப்பாடு போட்டா போட மூக்கு மேலே ஊத்தி போடா.
ஓட்டாளா? டேய், என்னடா அது இது ஆடு மாடு பேசுற மாதிரியே பேசுறியடா.
எங்க ஆத்தா கண்டா பிடிக்காதுடா.
ஏன் டேய், தாய் தானே தெய்வம், வேற யார் தெய்வம்?
அவளா ஒரு தெய்வம். எனக்கு என் பொண்டாட்டி தான்டா தெய்வம்.
பொண்டாட்டியாடா தெய்வம்?
என்னடா கூட்டு வர சொல்ல கூட காலைல வீட்டு வர என் தாயே போய் வரட்டுமா, என் படவட்டா.
டேய் பைத்தியக்காரா. ஆ படவட்டா
ஏய், ஏன் தெய்வம்னு சொல்ற? கம்பெனிக்கு போய் சம்பாதிச்சு வந்து கொடுக்குது இல்ல, அதனால தெய்வன்ற.
ஏண்டா
உனக்கு படி அளக்கத்தால.
ஏ அதனால இல்லடா, ஒரு குளிர்காலம் வந்துட்டா யாரு கட்டி பிடிச்சி காப்பாத்துறது?
ஆ மார்கழி தை மாசம் வந்தா யார் கட்டி கட்டி குச்சிய
குடும்பத்தை யாரா கட்டி பிடிச்சி காப்பாத்துறது?
டேய் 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 இல்ல இல்ல ஏண்டா
கட்டி குச்சி காப்பாத்தா கட்டி காப்பாத்துதா?
என் குடும்பக்காரனா ஒவ்வொருத்தரா வரீங்களா?
அவன் தான் சொல்றான், நீ கேட்கறது வந்து மக்கட இல்ல.
நீ தான் கேள்வி.
டேய், ஒரு குடும்பத்திலே அரைவனை போடு நடத்துபவர்னு சொல்லு, கட்டி புடிச்சு காப்பாத்துறா. டேய் என்னடா
டேய் டேய், நீ குடும்பத்தை கட்டி பிடிச்சி காப்பாத்துப்பா.
அந்த குடும்பமே கிடையாது.
அவனை கட்டுப்படி என்ன ரெண்டு கிலோ
டேய், டேய்.
நீயே எவனு பண்ற ஊரு ஊரா சுத்தி.
ஐயா, உலகத்திலே மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
உலகத்திலே மாதா பிதா குரு சொல்லுவாங்க.
இந்த நாலு பேரும் உலகத்திலே நம்மை வளர்ப்பவர்கள்.
நாலு பேரு ஆமாங்க.
ஒருவர் இந்த உலகத்திற்கு கொண்டு வருகிறார்.
கொண்டு வராங்க.
பேரும் சிறப்புமாக வளர்ப்பவர் தந்தை.
தந்தை சொல்லக்கூடிய எங்க அப்பா கூட எனக்கு பிடிக்காதுங்க.
அப்படி சொல்லக்கூடிய அவரையும் மறந்தேன். ஏய், எதுடா அவர்
எங்க அப்பா எங்க அப்பா தூங்க சொல்ல மூஞ்சி மேல தலகாணி வச்சு ஒரே அழுத்தி அழுத்தி சாவாட்டிட்டான் அவனை.
அட பாவி, தந்தையும் மறந்து விட்டார்.
அவனை கூட எனக்கு பிடிக்காது. அவனை சாவாட்டிட்டு பாரு.
அவன் பொண்ணு யார் பார்த்தா பண்ண போது அவனை.
அவன் எதை சொல்லாத, தெய்வம் பகவான்.
ஆனா அவனா ஓடி போட்டான். அவன் தெய்வம் அது கீழ் போ வேணாமா.
சரி,
எங்க ஆத்தா கூட எனக்கு பிடிக்காது. உங்க அம்மா உனக்கு பிடிக்குமா?
ஆனால் இப்பொழுது மறந்து விட்டேன்.
இப்ப மறந்துட்டு
அது மட்டுமல்லாது எனது அண்ணா தந்தைக்கு தந்தையாகவும் அண்ணனுக்கு அண்ணனாக உறுத்தி எனக்கு தர்ம நீதி கதைகளை சொல்லி வளர்த்தாரே தர்ம அண்ணா, அண்ணவரையும் மறந்தேன்.
அண்ணா தந்தைக்கு தந்தையாக ஆமாங்க சொல்லி வளர்த்தாரு அண்ணா அண்ணவரையும் மறந்து
வீர வைராக்கியம் அடைத்த பீமசேனரையும் மறந்தேன்.
ஆமா அவரையும் மறந்து
அன்பு சகோதரர்கள் நகுல சகாதேவனையும் மறந்தேன்.
அவரையும் மறந்து
இதையெல்லாம் மறந்து ஐவருக்கு வாழ வந்த திரௌபதியும் மறந்து இப்ப நான் எதுக்கு போறேன் தெரியுமா?
ஆமாங்க ஐயோ மறந்து எதுக்கு பாருங்க.
ஏன் இவ்வளவு மறந்து சொல்லுங்க தெரியுமா?
ஏன் இதெல்லாம் மறந்து போறீங்க?
உலகத்திலே தலை விதி, எதை வேண்டாலும் மாத்திரலாம்.
உலகத்திலே ஆமாங்க, எதை ஒன்னாலும் மாத்தலாம். இந்த தலையெழுத்து யாராலும் மாத்த முடியாது.
ஐயா
ஆமா, என் தலையெழுத்து இப்படித்தான் இருக்குது, இப்படித்தான்
உன் தலையெழுத்து கட்சி வரைகளும்
இல்லைங்க.
இருக்குன்னு, உன் தலையெழுத்து இப்படித்தான் இருக்குன்னு.
அப்படிலாம் இல்லப்பா.
டேய் மாரி, ஏண்டா வரவளாண்டி போகணும் போறவளாண்டி வந்து வாங்கி சாவணும் தலையாயிடுச்சு.
ஓ, உன் தலையெழுத்து இப்படியே கத்தினே கிடக்கணும். உன் தலையெழுத்து குடு.
ஆ ஆ
என்ன பண்ண? ஆமா ஆமா, எனக்கு சுத்துமா?
என்ன பையன் துட்டு வரலையா?
ஓஹோ,
டேய், எங்கடா கத்த உண்ணாமலை?
ஆ
உன் தலையில் பிரம்மதேவன் என்ன எழுதியிருக்கிறாரோ அதுதான் நடக்கும்.
ஆமா, பிரம்மதேவன் என்ன எழுதிருக்கு? நடக்குங்க.
என் தலையிலே எப்படி இருக்கு தெரியுமா?
உன் தலையெழுத்து எப்படிங்க?
எங்களுக்கு உண்டான ராஜ்யத்தை சண்டை செய்துதான் பெற வேண்டும் என்று அந்த பாழ பிரம்மன் எழுதிவிட்டான் போல் தெரிகிறது.
ராஜ்யத்து சண்டை செய்துதான் பெற வேண்டும் வாழ பிரம்மன் என்ன பண்ணுது? உங்க பங்கு மகாலிங்க அப்படிங்கிறீங்க.
அதான் நாங்க அண்ணன் மகன் ரெண்டு பேரும் இருக்கிற நாட்டை அருமையாக பகிர்ந்து கொண்டு நன்முறையில வாழலாம்.
நாட்டு ஆமாங்க வாழலாம்.
ஆனா
ஆனா உங்க தலையாச்சு அப்படி. ஆனா என் நானும் என் மகன் எப்படி விட்டா குரு, நாங்க எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறோம் பாத்தியா?
ஏங்க
உங்க ஒற்றுமை இருக்கட்டும்பா
ஏங்க
நாங்க ஒற்றுமையாக இருக்கிறோம்.
ஐயா.
நாங்க எப்பவுமே ஒரு மாமாச்சான்.
அப்படியா?
என் தங்கச்சி வீட்டுக்காரவன்
இப்பதான் பங்காளின்னு சொன்னா மாமன் மச்சான் பாத்தீங்களா?
அவன் புத்தி இல்லாத எதை வேணாலும் சொல்லுவாங்க. என் தங்கச்சி தாங்க அவனுக்கு கொடுத்துக்கிறேன்.
நாங்க எப்படி வேணாலும் மாத்துவோம்.
அவங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன்.
ஆனா ஆளு கனமாங்கிறனால தகாது.
என்ன முறை உன் தங்கச்சி அவருக்கு கொடுத்துக்கிற என்ன பாது அர்த்தம்?
அவங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன். ஆ
ஏங்க
சரி எப்படியோ
இரு.
அவன் தங்கச்சி நான் கட்டிக்கிறேன்.
சரி, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறீங்களா?
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிறோம்.
தப்பு இல்லை, தப்பு இல்லை.
டேய்
கதை வேறு பையா.
போடா
நான் இப்போது அந்த பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும்.
அதன் பிரகாரம் செல்கிறேன் என்றால் எப்படி போறது?
அரகாரு ஐயா எப்படி போறீங்க?
என் மனதிலே
என்னங்க
மனதிலே ஒருநிலைப்படுத்தும்,
ஒரு மனதாக
ஒரு மனதாக கட்டுப்பாடு,
கட்டுப்படுத்தணும். அது கட்டுப்பாடு நமக்கு அதான் பிடிக்காது.
ஐம்புலன்களையும் ஒன்றாய் அடக்க வேண்டும்.
ஆமாங்க, ஒன்றை அடக்கி.
அப்படி ஒன்றை அடக்கி குண்டலினி சக்தியை மேல் எழுப்பினால் ஏழாவது நிலை எங்க பரமபதம் போய் சேரலாம்.
ஆமா, சக்தியை எழுப்பினார். ஏழாவது நிலை எங்கே சேலம்.
அப்படி என் மனதை இப்பொழுது ஒருநிலைப்படுத்தும்.
அப்படி மனதை ஓ ஒரு நிலைப்படுத்தி மனசு அலப்பாய விடாத.
சரியா? ஒரே நாலு பயிர் இல்லப்பா, ஒரே முன்னதாக அது எப்படி?
என் மனசு ஆரம்பாயுது, நான் எங்க போய் சொல்றது நானு? ஓ நமச்சிவாயா நமச்சிவாயா நம
நமச்சிவாயா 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 என்று ஒரே நிலையாக இருக்கின்றேன். அப்படி கண்டு என்றால் நான் எவ்வளவு பாக்கியம் பெற்றேன் தெரியுமா?
ஆமா ஆமாங்க.
ஏன் உனக்கு சொல்றேன்?
ஏன் சொல்றீங்க?
மத கோல மத கோல மத கோல மாதவ செய்ய செல்கின்றேன். ஓம் ஹரஹர சிவ சிவா. மாதவ செய்ய செல்கின்றேன்.
ஐயா
இந்த மண்ணிலே மாணிக்கம் என்று சொல்வாங்க சிலர்.
மனிதனிலே ஆமாங்க, மாணிக்கம் என்று சொல்லுவாங்க.
சரியா?
ஆமாங்க ஐயா.
அப்படி இந்த உலகத்திலே இந்த மண்ணிலே சாதாரண ஒரு மானுட பிறவியாக பிறந்து
அப்படி ஆமா பிறந்து
சிவத்தை நினைத்து அரணை நினைத்து மகா பெரும் தவம் செய்ய போகிறேன் என்றால் அது எப்பேற்பட்ட பாக்கியம் எனக்கு.
ஆமாங்க ஐயா, அந்த அரணே நினைத்து செய்ய போறீங்க. ஆமா, இப்ப புண்ணியங்க பாக்கியம்.
ஏன்னா உனக்கு கிடைக்குமா அந்த வாய்ப்பு?
ஐயா நான் ஏங்க எனக்கு என்ன தலையேத்தா நான் ஏன் அங்கெல்லாம் போக போறேன்? ஏங்க உங்களுக்கு தலையேத்தி நீங்க போறீங்க.
அதான் தலையெழுத்துலடா, தலையெழுத்து நினைக்கிறேன்.
ஓ
பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன்.
பாக்கியமா நினைக்கிறீங்க.
ஏன் கடவுளை போய் நேரா பார்க்கிற பாக்கியம் யார் யாருக்கு கிடைக்கும்?
எதனால பாக்கியம் யார் யார் கிடைக்கும்?
உனக்கு கிடைக்குமா?
எனக்கு கிடைக்காது ஐயா.
கிடைக்காது.
ஆமா
சரியா? அமர்ந்திருக்கும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சிருமா?
அமர்ந்திருக்கு இந்த பாக்கியம் கிடைக்காதுங்க.
ஆனால் நான் போகிறேன் என்றால் கண்டிப்பாக சிவத்தை பார்க்காம திரும்ப மாட்டேன்.
ஆனா போகிறேன் கண்டிப்பாக சிவத்தை பார்க்காம திரும்ப மாட்டீங்க.
ஆனால் இவ்வளவு கஷ்டப்படுறேன், யாருடைய
ஆனா இவ்வளவு கஷ்டம் எதனால? யாருடைய வார்த்தை கேட்டு
சபதத்தை யாருக்காக இவ்வளவு கஷ்டம்?
யாருக்காக?
துரியோதனன் சொல்லக்கூடிய பங்காளி
பங்காளி
கொடுமை அவனத்திலே செய்த சபதத்தை முடிக்க வேண்டும் என்று பரம நினைத்து பாசுபதமாக செல்கின்றேன்.
கொடுமை செய்து அந்த சபதம் முடிக்கணும். பரமனை நினைத்து ஆமாங்க ஐயா.
கூட வரீங்களா நீங்களும்?
ஓ, என்ன வர சொல்றியா? என்ன வர சொல்ற? ஆனா வருவேன், ஆனா வருவேன்.
நான் வருவேன் என்றால் உன் மனதை ஒருநிலைப்படுத்த முடியுமா?
ஐயோ, அதான் கஷ்டம் எனக்கு, அதான் கஷ்டம்.
ஏம்பா
எதை பார்த்தாலும் மறப்பேன், ஆனா என் பொண்டாட்டி நான் மறக்க முடியாதுங்க.
ஆ மறக்கணும்பா.
ஐயோ, என்னால முடியாதா?
ஏன்னா மனுஷனா பிறந்துட்டா ஒரு வைராகியம் இருக்கும் சரியா?
ஓ ஐயோ அப்படின்ற ஐயோ
ஏங்க
ஏதாவது ஒரு விஷயத்துல வைராகியம் இருக்கணும்.
வைராகி எனக்கு மட்டும்தாங்க.
ஆ பாப்பா
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு நான் வீட்டு பக்கம் போக மாட்டேன்.
குடும்பம்
குடும்பம் யாருக்கு ஒரு குடும்பம்?
ஏங்க
ஏங்க கல்யாணம் ஆகிதுங்க, ரெண்டு பசங்க போறதுக்குதுங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறா இல்லையா?
அது மாதிரி
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
இதுவாடா குடும்பத்துக்கு இதுவே சிவசிவம்
என்னங்க வைராகிங்க?
வைராக்கியம்
வைராகியம்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும்.
கட்டின மனைவியை தன்னந்தனியா விடுத்து விட்டு தவிக்க விட்டு விட்டு ரெண்டு குழந்தைய அவளே பார்த்துக்கிட்டோம், என்னன்னா கஷ்டப்படட்டும், அங்க போய் சாப்பிட்டு அருமையா படுத்து.
ஆமா ஆமா. இல்லைங்க, எங்க சோறு போடுறாங்களோ மூணு வேளை சாப்பிட்டு அங்கேயே இருப்பேன் நான். இப்ப இந்த ஊருக்கு வந்துக்கிறல்ல,
உன்னா விட்டு மூடுங்க, உன்னா விட்டு மூடு.
ஆ இவரா?
ஆமா, எந்த கோயில்லாம் தள்ளி மூடு போகுது.
இல்ல இல்ல இல்ல, இந்த பாவத்தை நான் சுமந்து செல்ல விருப்பமில்லை.
எந்த பாவத்தை?
ஓஹோ, இல்லையே சுமக்க முடியாது.
சுமக்க முடியாது, அவ்வளோ கஷ்டம் இது. எப்படி சுமப்பாங்க?
இவனை நீ சுமக்க முடியாது.
ஏன் ஏண்டா அதாவது வாழ்க்கை வாழ வேண்டும்.
ஐயா ஐயா வர வேண்டும் ஐயா.
அதாவது இல்லறம் தான் நல் அறம்.
ஆமா, எல்லாரும்னா ஆமா துறவரம்
எப்படியா நல்லறம், அப்புறமா தான் துறவரம். துறவரம் எப்ப போல தெரியும்? பூண்டவரம் தெரியுமா?
எப்போ?
எப்போது என்றால் இல்லறத்தை நல்லபடியாக முடிக்கணும்.
ஆமா, நல்லபடியா முடிக்கணும்.
இல்லறத்தை வாழ்ந்து
எங்க முடிக்க முடியுங்க? என்ன எங்க என்ன முடிக்க முடியுங்க?
இல்ல ரெண்டா முதல்ல என்னன்னு தெரியுமா?
என்னடா பண்றோம்?
என்ன விட மாட்டீங்களா?
இல்ல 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 ரெண்டா என்னன்னு கேளுங்க முதல்ல, அப்புறம் முடிக்கத்தான் சொல்லலாம்.
சரி, இல்லைன்னா என்ன?
என்ன விட
இல்லறம் என்றால் தெரியாதா?
ஆ, என்னங்க?
டேய், மனைவியை மணந்து ஒரு பெண்ணுடன் இல்லறம் என செல்லக்கூடிய நான் அறத்துடன் வாழ வேண்டும்.
பெண்ணுடன் வாழ வேண்டும்.
அதான் இஷ்டத்துக்கு வாழக்கூடாது.
ஏய், எப்படி எப்படியா வாழக்கூடாது, இப்படிதான் வாழணும்.
வாழும்போதே பலருக்கு உதவி செய்ய வேண்டும்.
உதவி செய்யணும்.
நம்மால் இயன்றதை கொடுத்து மனைவிக்கு துரோகம் செய்யாமல்.
ஆ, உதவி செய்ய மாட்டேன், தொல்லை ஒண்ணா நான் தொல்லை கொடுப்பேன், உதவி செய்ய மாட்டேன், தொல்லை ஒண்ணா கொடுப்பேன்.
அதே அதான அதான நல்ல ரன் உண்டு சரியா?
வா ஐயா, வாழ்ந்த பிறகு கடைசி காலது துறவரு.
இல்லறத்தில் வாழ்ந்த பிறகு கடைசி காலம்தான் துறவரம் இருக்க வேண்டும். அப்படி துறவரம் ஏற்று நான் வருகிறேன்.
ஆமாங்க, வருகிறேன்.
என் பங்காளி செய்த கொடுத்தை விளக்க.
விளக்கு.